அப்பா இங்க கிட்ட வாங்க.
ஏமா போ போ.
ஏமா ஏமா அப்பா அடிச்சா சொன்னா
ஏமா
என் புருஷன் போயிட்டானே அப்படின்னு சொல்லி கவலையில இருக்க. உனக்கு நக்கல் மசூல் கேக்குதோ? எந்திரிச்சு வாடா வெளியில, எந்திரிச்சு வா.
சொல்றான் சொல்றான் ஏன் சொல்றான் சித்தப்பா ஏன் சொல்றான் அப்பா
உங்களுக்கு தெரியாது, எனக்கு அப்பனும் தெரியல புருஷனும் தெரியல. புருஷன்காரன் சந்தோஷமா கேட்கிறேன்.
விடுமா. ஏமா
என்ன செய்ய?
விடு, அவனை நினைச்சா ஃபீல் பண்ணாத, விடுமா. ஏமா அழுகாத விடு. ஏன் இப்போ உங்கள் அப்பா வேறு வந்துடுவார், ஃபோன் அடிச்சிருக்கேன். ஆ சொன்னா ஏமா அழுவுற? இப்போ அழுது என்னம்மா பிரயோஜனம்? நான் அப்பயே சொன்னேன்லம்மா அவனை நம்ப வேணான்னு. ஆ ஏம்மா இப்போ அவனை நினச்சி இப்போ ஏம்மா அழுவுற? ஆ விடுமா. இந்தாம்மா இந்தாம்மா தண்ணி குடிமா. ஏம்மா இப்படி அழுதுட்டு இருக்க? சொன்னா இந்தாம்மா வேணும் வேணும்னா இங்கே அவன் இங்கேயா இருக்கான்? ஆ கூப்பிட்டு வர, துபாயில் இருக்கான் அவன், எப்படி போய் கூப்பிட்டு வர முடியும்? இந்தாம்மா தண்ணியை குடிமா. ஆ ஒரு வாயா தண்ணி குடிமா. ஏம்மா சாப்பிடாம ஏம்மா தண்ணியாவது குடிமா. சொன்னா அப்படி சொல்லாத, தண்ணி குடிமா.
தயவு செஞ்சு என்னை வற்புறுத்தறேன்னு
ஆ சும்மா இருமா. இருந்தா வந்தாமா. ஏம்மா ஒரு வாய் தண்ணி குடிமா.
என் மனசே விட்டு போச்சுன்னு, என் மனசே கல்லாயிடுச்சு.
சொன்னா ஆமா ஏ அண்ணனுக்காண்டி ஒரு ஒரு வாய், அண்ணனுக்காண்டி ஒரு வாய் மட்டும் தண்ணி குடிமா. ஆமா
கபாலி வந்து கொடுத்தாரு.
அம்மா கபால் எங்கேம்மா இருக்கா? அவன் வந்து குடிப்பானா? எப்படிம்மா குடிப்பா?
ராஜு போய் கூட்டியானே.
ஏ அம்மா அம்மா நான் எப்படிம்மா போவேன்? நீ நீ லூசுமா பேசிட்டு இருக்கா? இன்னைக்கு துபாய் இங்கேயா இருக்கு, இங்க போய் கூப்பிட்டு வரா பக்கத்துல. ஏம்மா போட அவனை நினைச்சு அழுதுட்டு இருக்கா? அவனை அப்பயே சொல்ல, அவன் நம்ப நம்பாதானே.
நான் அவரெல்லாம் வாழ முடியாதுன்னு,
ஆமாம்மா அப்படி சொல்லாத மாமா. அம்மா விடுமா. ஏம்மா அது வயிற்றுல உள்ள பிள்ளை கண்டாது குடிமா ப்ளீஸ் மாமா.
என் உயிரா வருதானே, அவர் இல்லாம நான் வாழ முடியாதுன்னு தயவு செஞ்சுன்னு.
அம்மா ஏம்மா அம்மா நான் இருக்கேனம்மா.
நீங்க இருந்தா கபாலி மாதிரி முடியுமா?
அம்மா சும்மா ஏம்மா விடுமா.
எனக்கு உசுரா எனக்கு அவர் தானே.
பா சொன்னா ஏப்பா எப்படி நல்லா இருக்கிறேப்பா?
சித்தப்பா இப்போ நல்லா இருக்கு சித்தப்பா. ஆ நல்லா இருக்கு சித்தப்பா.
ஆ ஏதோ ஃபோன் போட்டு வர வச்சிருந்தீங்க, என்ன ஒரு விஷயம்?
ஆமாம் சித்தப்பா.
பாப்பாக்கு என்னடா ஆச்சு?
இல்லை சித்தப்பா சோகத்தில் இருக்கு சித்தப்பா.
ஆ என்ன என்னப்பா
இல்லை சித்தப்பா, கபாலி மச்சான் வெளிநாடு போயிட்டார் சித்தப்பா.
என்னதோ மாப்பிள்ளை வெளிநாடு போயிட்டாரா?
ஆமாம் சித்தப்பா.
ஏன்டா அது சோகமா சொல்ற?
ஏன் சித்தப்பா?
ஐயோ, இப்படின்னு தெரிஞ்சுதான் நான் ஆடல பாடலோட வந்திருப்பேன்டா.
சித்தப்பா அதுக்கு என்ன சித்தப்பா இப்படி நீ சந்தோஷப்படுற?
ஆ ஐயோ அழகுடா, மா ஏமாத்திட்டானா? அப்பா நான் அப்பயே நினைச்சேன். ஆ நான் ஒரு டைம் என்ன, ஆ உன் புருஷன் நீ எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தணும்.
நீ ஏன் இப்போ சிரி
இரநூறு கிலோ தூக்க வேண்டிய உள்ள சக்தி உள்ள ஆளை ஒரு இருபத்தஞ்சு கிலோ உன் புருஷனை அப்பயே தூக்கி வச்சிருப்பேன். உனக்கு வச்சிருந்தா விட்டேன்.
சித்தப்பா?
எப்படின்னா பேசுறது என்ன போகுதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. ஆமா அம்மா, சந்தோஷமான விஷயத்தை முன்னே சொல்லியிருந்தா எப்படி இருக்கா?
அப்பா இங்க கிட்ட வாங்க,
ரொம்ப உடம்புல ரொம்ப புல்லரிக்குதுமா.
அப்பா இங்க கிட்ட வாங்க.
ஏமா போ போ.
ஏமா ஏமா அப்பா அடிச்சா சொன்னா
ஏமா
என் புருஷன் போயிட்டானே அப்படின்னு சொல்லி கவலையில இருக்க. உனக்கு நக்கல் மசூல் கேக்குதோ? எந்திரிச்சு வாடா வெளியில, எந்திரிச்சு வா.
சொல்றான் சொல்றான் ஏன் சொல்றான் சித்தப்பா? ஏன் சொல்றான் அப்பா?
உங்களுக்கு தெரியாது.
ஏன் சித்தப்பா நீ வேற அதுட்ட போய் உங்களுக்கு இருக்க? அதுவே சோத்துல உட்காந்துருக்கு, அதுட்ட போய் விளாண்டுட்டு இருக்க.
ரெண்டு
ஆனா என் வாழ்க்கை விளையாட்டா தெரியல உனக்கு.
ஆ வெள்ளா வெள்ளாதான்
ஏண்டா இந்த சந்தோஷமான விஷயத்தை நீங்கள் என்னை அடித்து வெளியே துரத்துறீங்களா?
வாருங்க
அப்பயே நான் வேண்டான்னு சொன்னேன்.
சித்தப்பா.
போட, வெளியில போடா போடா வா வெளியில போ.
சொன்னா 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 விடு சொன்னா, அப்பா சொன்னா விடு சொன்னா.
இந்த பக்கம் இருந்தா சரி பிஞ்சிடும். எனக்கு அப்பனும் தெரியல புருஷனும் தெரியல. புருஷன்காரன் வந்து சந்தோஷமா கேட்கிறேன்.
விடு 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 தங்கச்சி, வே- வே- வேணாம் தங்கச்சி, விடு தங்கச்சி. ஏன் அழுவு? அதுக்காக ஏன் ஃபீல் பண்ணிட்டு இருக்க? விடு. அப்பா தானே, அப்பா தானே கேட்டார், விடு தங்கச்சி.
அதுக்காண்டி.
வா தங்கச்சி, வா தங்கச்சி, வெளியே போவோம். எந்திரிச்சு எந்திரிச்சு வா போவோம்.